ஆண்டு ம் எல்லாருக்கும் வந்து இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இந்த நாளில் சந்தோஷமாக நாங்கள் எங்களால் எட்ட முடியாத காரியம் என்ன கடவுள் மேலே நம்முடைய தையல் வேளாண் செய்கிற நாங்கள் எட்டாத காரியம் ஆண்டாலும் கடவுள் ஒரு கிருபையால் எங்களுக்கு
இனி நாங்கள் அடுத்த விட கடைக்கு போவோம். என்ன மாமாவும் மருமகனும் பேருங்க ஒரே சடல்ல வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கடவுள் கொஞ்சம் சின்ன ஆளாக இருந்தாலும் ஓ சின்ன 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 ஆசைகள் எல்லாம் நிறைய கொடுப்ப பாருங்க.
எப்படி என்று சொல்லுங்க.
ஆ
டோவினா ஒருக்கா காட்டுவோம். மறைந்த மக்களே, தமிழன் தங்கச்சியும் ஒரு ஒரே மாதிரி.
இது கூட நாங்கள் ஒரு இன்றைக்கு போய் கடையில் போய் வேலை செய்தோம், ஒரு சம்பாதி
இந்த மூயத்தை சொல்லுவ சொல்லுவ ஹாப்பி வாங்கி தந்த தொட்டுற பாத்தீங்களா, கொடுத்த உடனே விட்டுறாரு.
ரொம்ப ஹாப்பி உலகம் ஒரு உருண்டை அம்மா.
சரியான உருண்டை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிரகிதன்,
நீங்கள் நீங்களா?
நீங்கள் லிதியாக்குடி.
ஓகே, லிதியா குட்டி. அப்போ இன்றைக்கு வந்து புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தேதி என்ன,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தேதி முதலாம் மாதம் இன்றைய நாள் சேர்ச் ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு சந்தோஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முதலாவது நாங்கள் வீடியோ வந்து எல்லாருக்கும் வந்து முதலாவது நாங்கள் புத்தாண்டு எல்லாருக்கும் வந்து இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
முதலாம் மாதம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இந்த நாளில் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்லாரும் வந்து மறுபடியுமாக சமாதானமே கடவுளுடைய சமாதானத்தை இருதயத்தில் காத்து கொள்ளும் தான் மேலே இந்த வருடம் வந்து நாங்கள் கடவுள் நம்மை பாதுகாக்கிறத எங்களுடைய வாழ்வில் நன்மையை காணக்கூடியதாக இருக்குமே.
கட்டாயம். ம் Okay, இன்றைக்கு வந்து நாங்கள் சேர்த்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து இனி அடுத்தடுத்த பயணங்களை பார்க்க போகிறோம்.
It's okay. பிடிங்க. ஓ ஓமோ
என்ன நாங்கள் வந்து இப்போ இதுலேருந்து வீடியோ துவங்குறோம். இனி அடுத்தது வந்து கட்டாயம் கடைக்கு போகணும். என்ன என்ன கடைக்கு போகணும்.
கடைக்கு போகணுமோ? இன்றைய வந்து முதலாம் தேதி தானே. அப்போ நாங்கள் கடையிலையும் போய் கொஞ்சம் வேலையை தொடங்கி போட்டு
அப்படியே வந்து எங்கெங்கே நாங்கள் போகிறோம்ன்றது இந்த காணொலியில் பதிவு.
ஓ அது
இந்த இப்போ வருஷத்துக்கு வந்து நான் உடுப்படுத்ததெல்லாம் வந்து இன்னும் போட இல்லை.
ம்
நாங்களில் வந்து என்று சொன்னால் பின்னேரம் வந்து எங்களுக்கு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. இதுவும் புது உடுப்பு தான். இதுவும் வந்து முன்கூட்டியே புது உடுப்பு ரெடியாக இருந்திருக்குது.
ஆ
ஏன்னா சொல்லலையே இந்த உடுப்பு எப்படி இருக்குன்னு வடிவாக இருக்குன்னு.
எந்த வடிவாக இருக்கும். அதை உங்களை சொல்லிக்கொண்டே இருக்கணும். வடிவா அவ்வளோ காரியங்கள். ம்
ஓ இது வந்து உலக காரியங்கள் இருக்குது. ஆனால் எதுவும் சொல்லணும்னு சொல்றீங்களோ, சொல்லியே ஆகணும், சொல்லி ஆகணும்.
ஆ ஓ வடிவா வடிவா அது சரி. ம்
ஓகே, இது வந்து எனக்கு வந்து ஒரு வெளிநாட்டுலேருந்தா ஒரு அம்மா கொண்டு தந்திருந்தவா, அது இப்போதான் பிரயோசனப்படுத்திருக்கு.
இப்போ தான் பிரியா நல்லா இருக்கேன்.
கட்டாயமாக சந்தோஷப்படுவீங்க.
ம்
வருஷம் மட்டும் இந்த பஞ்சாயத்து போட்டுக்கிறேன்.
ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லிதியா குட்டியும் போட்டுக்கிறேன், நீங்களும் போட்டுக்கிறேன்.
ஓகே.
வடிவா இருக்கேன்.
ஸோ அப்போ வாக்குத்தத்தம் இந்த வருஷம் சபையில் என்ன வல்லமை உள்ளவர் மகிமையானவைகளை நமக்கு செய்தார். தெரியுமா?
ஓ நான்
மகிமையானவைகளை நமக்கு செய்தார். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களால் எட்ட முடியாத காரியம் என்ன, கடவுள் மேலே நம்முடைய தையல் வேளாண் செய்கிற நாங்கள் எட்டாத காரியம். ஆனாலும் கடவுள் ஒரு கிருபையால் எங்களுக்கு இந்த ஒரு காரை தந்திருக்கிறார். என்ன உண்மையில் அதுவும் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம என்ன வழியால் போக்குவரத்தில் நாங்கள் சேஃப்டியாக போகிறதுக்கு கடவுள் ஒரு கொடுத்த ஒரு நல்ல ஒரு ஈவன் அதை நமக்கு கொடுத்துருக்கிறார்.
கட்டாயம்
அதான் வாக்குத்தத்தம் என்ன, வல்லமை உள்ளவர் மகிமையானவைகளை நமக்கு செய்தார் என்றதை போன வருஷம் வந்து நாங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவான காரியங்கள் இருந்தது. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை நாங்கள் பெற்றாங்கள். விசுவாசிக்கும் பொழுது சில சோதனைகள் இருந்தாலும் ஆனால் கடைசியாக விசுவாசத்தின் முடிவு வந்து அது வெற்றியாக ஆண்டவர் நம்ம நடத்தியிருக்கிறார். மகிமையானவைகளை நமக்கு செய்தார் என்றதை சொல்லுங்க நம்ம சந்தோஷமா இந்த நாளில்.
ஒவ்வொரு வருஷம் வந்து நான் சொல்கிறேன் நான் என்ன, எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நன்மையான காரியம் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுக்கு கிடைத்த கிஃப்ட் இதுதான்.
ஓ பெரிய கிஃப்டை ஒன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
இதுதான் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைச்ச கிஃப்ட்.
வல்லமை உள்ளவர் மகிமையானவைகளை நமக்கு நாம் விசுவாசிச்சனாலே நாங்கள் ஆண்டவரே நமக்கு தேவைகள் இருக்கிறது, ஆண்டவரே அது நீதான் சந்திப்பிறன்ற நமக்கு எட்டாத காரியம் இதெல்லாம். ஆனால் ஆண்டவர்
ஆனால் அவருடைய விருப்பம் அவருடைய வாஞ்சை இது நிறைவேறிட்டு தெரியுமா?
மேலே என்னுடைய என்னுடைய வேலைகள் என்னுடைய சூழ்நிலை எட்டாத காரியம், ஆனாலும் ஆண்டவர் அதை தந்திருக்கிறார். அதுக்குரிய தேவைகளை யாவையும் அவர் சந்தித்து நடத்துவார் என்றதை முற்றிலுமாக நான் நம்புகிறேன்.
கட்டாயம் அதே
நான் மகிமைப்படுத்துகிறேன். அவர் மகிமை உள்ளவைகளை நமக்கு செய்தார். அந்த வாக்குத்தத்தம் அப்படித்தான். அதை ப படிக்கலையா?
படித்தேன்,
எதை எடுத்துக்கொள்ள புரியல்? முன்னுக்கு போகிறதோ பின்னுக்கு போகிறதோ?
ரெண்டையும் எடுப்பேன்.
முன்னுக்கு போகிறதா இந்த அதிகமாக அவர் சொல்லியிருக்கிறார், சுத்தம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். சுத்தம் பண்ணுற ஆண்டவரே நாங்கள் அவரிடத்துல ஆண்டவரிடத்துல நாங்கள் விட்டு கொடுப்போம். ஆண்டவரே என்னை சுத்தமாக்கும், என்ன உம்முடைய நோக்கத்தின்படி எங்களை நடத்தும் என்று நாங்கள் விட்டு கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு.
அதெல்லாம்
அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுக்கு இதை விட நல்ல ஒரு கிஃப்ட் கிடைக்கும். என்ன
வேற என்ன இதை விட கிஃப்ட் எதிர்பார்க்குறீங்க?
இதை விட எல்லாத்தையும் விட ஒரு கிஃப்ட் இருக்குது. எனக்கு தேவையானது, எங்களோட ஃபேமிலிக்கு தேவையானது கட்டாயம் அதுவும் இந்த வருஷம் நடக்கும்.
ஓ, அதெல்லாம் கத்தர் கொடுப்பார். அதெல்லாம் அவருடைய சுதந்திரம்.
கர்த்தர் கொடுப்பார்.
கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதங்கள் அதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்வில் நிலைக்கும். ஆனால்
இந்த வருஷம் நாங்கள் மூன்று பேராக இருக்கிறோம், நாங்கள் அடுத்த வருஷம் நாலு பேராக இருக்கிறதான் என்னுடைய விருப்பம். அதுவும் நடக்கும்.
ஓ அதெல்லாம் கத்தர் தருவார்.
அது அது நடக்கும் இன்றைக்கு சொல்கிறேன் நான்.
ஆ ஏதான் இப்போ அந்த வாக்குத்தத்தம் வந்து என்னன்னா லூக்காவில் மரியாள் சொல்லுற என்ன, வல்லமை உள்ளவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்றது.
என்ன இது போன வருஷம் இது எங்களுக்கு கிடைச்சது
அதை நீங்கள் சொல்லுகிறாய்கள் தான் முன்னுக்கு போகிறதுக்கு கீழ்ப்படியும்.
கட்டாயம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளா போவோம். லிதியா குட்டியை பாருங்க,
வாங்க போவோம்.
ரோட்டில் சொல்லி எனக்கு டான்ஸ் சொல்ல பாருங்க. சு என்னடா இந்த உடுப்பு வந்து லிதியா குட்டி பாருங்க வடிவா இருக்கொண்டு. ஆனால் இந்த உடுப்பு வந்து கிண நேரம் போடக்கூடாது.
அப்படி இருக்குன்னு வேறு செலக்ட் பண்ணு. இது என்ன இருக்குது இந்த வண்டிக்குள்ள?
ஆனால் இந்த பிள்ளை பெருசாக சாப்பிடு. இனி நாங்கள் அடுத்த இடம் கடைக்கு போவோம் என்ன? ஓகே வாங்க.
ஓகே வாங்கோ.
அப்படி அங்கே சதியனை ஜீவாயும் காட்டுவோம். ஜீவா ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஜீவா புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன வடிவிடாமா?
மாமா மருமகனும் பாருங்க ஒரே சகல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கடவுள் உன்னை அதிகமாக நேசிக்கிறார் ஜீவா, கொஞ்சம் புரிஞ்சு கொள் அப்பனே.
அதான் ஜீவா பாருங்க, கிறிஸ்துமஸுக்கு வருஷத்துக்கு எல்லாம் வந்தது தெரியுமா?
ஜீசஸ் லவ் you. உண்மையான உண்மை அதிகமாக உன்னை நேசிக்கிறேன். உங்களோட குடும்பத்தில் அதிகமாக உன்னை பிரிச்சு எடுத்துருக்கிறேன் நம்பு. ஒவ்வொரு ஞாயிறும் ஆண்டவரை தேடு, என்ன ஆண்டவருக்குள்ளாக வாழு. நீ விரும்புகிறத காட்டிலும் உனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கடவுள் வச்சிருக்கிறார். எட்டாத காரியங்களை தருவார், நல்ல ஞானத்தை தருவார். இப்போ கல்வியை படிக்கிறதுக்கு சிரிக்க போறா அவனுக்கு. சரி சரி இங்கே வா தம்பி, இங்கே வரும்.
எங்க வந்து
தம்பிக்கு வந்து கொஞ்சம் சின்ன இருந்தாலும் ஓ சின்ன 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 ஆசைகள் எல்லாம் நிறைய இருக்கிறது.
எல்லாரும் வளர்ந்துட்டோம்.
என்ன அப்பா கடவுளாக எங்களுக்கு நல்ல விருப்பங்களை தரணும். அப்போ நீ என்ன சொல்லணும்னா அவருக்கெல்லாம் முதல்ல தேடணும். அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுற பிள்ளைகளாக இருக்கும். என்ன இப்போ வித்யா ஜீவாவுக்கு சொல்கிற மாதிரி உனக்கு சொல்லல.
ம்
நீ நீ வீட்டில் வந்து கடைசி குட்டி என்ன, அப்போ ஆண்டவரை தேடணும்.
தேடினா விசுவாசத்தோட தேடினா சரி.
ஆண்டவரை தேடுனா ஒரு நன்மையும் குறைய விடாது. அப்போ ஸோ யோசனைகள் கவலைகள் இருந்தாலும் ஆண்டவர் எல்லாம் வந்து அது எல்லாத்தையும் இதெல்லாம் எங்களோட யோசனை எங்களோட கவலையெல்லாம் எங்களோட தான்.
அதான்
ஆண்டவருடைய விருப்பத்தை எங்களோட வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டாம். நாங்கள் இந்த வாக்கு தத்தத்தை சொல்கிறத நீங்கள் செய்யணும். அதை என்ன ஒரு மனுஷன் சொல்கிறத செய்யணும்னா நல்லா இருக்கும்.
அப்படி பாருங்க, எங்கட தம்பி கிட்ட இந்த உடுப்பு அப்படி என்று சொல்லுங்க.
உடுப்பா பாருங்க. ம்
ம் சரி.
எங்க தம்பி கிட்ட இந்த ஷர்ட் எடுக்க எத்தனை தெரிஞ்சிருக்கும்.
ஓ கடை ஆ பாருங்க, நல்லா இல்லை. நான் தான் இந்த கலர் செலக்ட் பண்ணேன். இப்போ வளமையாக வந்து வெள்ளையும் கருப்பு தான் போடுறேன். நான் சொன்னேன் இந்த கலர் நல்லா இருக்கும்.
அச்சா அச்சா ஓகே.
ம்
அப்ப புத்தாண்டு வாழ்த்துக்கு சொல்லல எல்லாருக்கும் தானே நீங்க சொல்லல
எல்லாருக்கும் சொல்லியாச்சு புத்தாண்டு வாழ்த்துக்களை.
நான் நேற்று சொன்னேன்
எல்லா
நேற்று
எல்லா உறவுகளுக்கும்
மறுபடியும் வாங்க
ஆ சொல்லுங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நான் கண்ணாடி போட்டு கொண்டு போறேன்.
ஓகே ஓகே
அப்ப நான் போட்டுக்கொண்டு தெரியல நான் இன்றைக்கு. ஓகே, இன்றைக்கு நீங்க என்னோட இந்த கண்ணாடி உடம்பு பாப்பீங்க.
உங்களுக்கு. ம்
வடிவா இருக்கு அம்பி, நான் கண்ணாடி வடிவா இருக்கு. நன்றியடா தங்கம். சரி ஓகே வாங்க.
சரி அப்போ ஓகே வாங்க போவோம்.
எங்களை டோபினா ஒருக்கா காட்டுவோம். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன. டோபினா புது உடுப்பை போட்டுக்கொண்டு பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கிறா. வாங்க வெளியால. அக்கா கண்ணாடி போட்டுக்கொண்டு எவ்வளவு உஷாரா நிக்கிற நீங்கள். ஒரு ஒரு தங்க முடியோட டோபினா அந்த வடிவை பாருங்க. இந்த உடுப்பு வந்து இந்த செலெக்ஷன் மக்களே. தமிழன் தங்கச்சியும் ஒரு ஒரே மாதிரி உடுப்பு மாதிரி கிடக்கு அமைஞ்சிது.
ஓ தம்பி பாதி அமைஞ்சிருக்கா? எங்களோட சேர்ச்சில் உள்ள விசுவாசிகள் ரெண்டு பேரும் ஒரே உடுப்பா, யூனிஃபார்ம் நல்லா இருக்கு, வெரி நைஸ்.
வடியா இருக்கு பச்சை கலர். இது வந்து இப்படி போடக்கூடாது, இப்படி போடணும் தங்க. ம் இது வந்து டோபினாக்கு செலக்ட் பண்ணினா நான் அவாக பெருசா பிடிக்கலன்றவ மக்களே.
ஆனால் அக்கா செலக்ட் பண்ணிட்டு தான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையில நல்லா கிடக்கு, பொலிவாக இருக்கு, தங்கமாக இருக்கு.
இந்த உடுப்பு வந்து எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்கவா. வடிவு ம் நல்லா கிடக்கு பாருங்க, நல்ல மாடல்.
ம்
நான் சொன்னா இடைக்கு எனக்கு தாங்க போடுறதுக்கு நான் சைட்டுக்கு துணி வச்சுட்டு போடுவேன் தைச்சிட்டு. ஆ பிடிச்சிருக்கு. ஆ சும்மா சொன்னேன். ஓகே, அப்போ புத்தாண்டு வருது சொல்லுங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கதை வேற அது தெரியுமா? இப்பதான் நர்சரி புள்ளை, நர்சரி புள்ளை எங்கட நர்சரி புள்ளைய பாருங்க.
ஏன் மேலே கதை ஓ பண்ணுறேன். இங்கே எங்களோட நேசரி பிள்ளைய பாருங்க, வந்து நிற்கிறேன்.
சொல்ல போறா அக்கா ஆண்டா புத்தாண்டு வச்சிருங்க.
ம் சரி சரி
Same to you.
ம் ஓகே, இனி நாங்கள் வந்து அடுத்த இடம் கடையை போவோம்.
பாய்.
என்ன டைம் ஆயிட்டு போயிட்டு அப்படியே
கடையை போக போகிறோமே. ம் தொழில். ம்
ஒவ்வொரு நாளும் பார்க்கணும்.
பார்க்கணும்
ஆ.
இந்த வீடு கொண்டு வந்து செக் பண்ண போறோம்.
பார்க்க.
வேட்டாட்டி போட்டி இருக்குது.
இல்லை, நான் வீட்டை நான் வீட்டை வைக்கிறேன். நான் கொண்டு கடையில.
கடையில
கடையில வைக்கிறேன்.
எங்கடா கடையெல்லாம் கூட இருக்கிறது.
அது நல்ல கடையில் நிற்கிற நடுவே பார்க்கலாம்.
இப்போ இந்த ஆண்டு வந்து எல்லாருமே வந்து கத்தரி புள்ளையா வாசம் செய்வாங்க.
ம்.
அது எல்லாம் நல்ல இடம் உதவி வைக்கிறது.
இந்தாங்க, இது இருக்கிறீங்க. எல்லாரும் படித்தாலே ஒரு வே- வேதம் படிச்ச மாதிரி இருக்கு, பைபிள் படிச்ச மாதிரி இருக்கு. அது ஒரு அப்படி அவன்
அதை படிச்சு காட்டுங்க.
படிக்கிறாங்க.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம்.
உள்ளுக்கு இருங்க, உள்ளுக்கு இருங்க, உள்ளுக்கு இருங்க, உள்ளுக்கு இருங்க.
வெளியிலே இருக்கலாம்.
ஓ, வெளியே நல்லா இருக்கும்.
அப்ப கதிரையை போட்டுருங்க. வீடியோ வந்து நின்று சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆ இருங்க வசந்தனா வசா இருங்க உங்களுக்கு.
ஏ நிப்பாடுங்க.
கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஓய் வடிவில்லையா?
புதிய ஆண்டுக்கு வீடியோ எடுக்கிறாங்களா? முதல்ல திருப்பி காட்டு. எத்தனை பேர் வீடியோ எடுக்கிறாங்க?
காட்டுங்க காட்டுங்க.
நான் மோனிகாக்கு வேணும், மோனிகாக்கு
கதிரை கதிரை எடுத்து
மோனிகாக்கு ஒன்றாங்க.
கேட்கறது
இது வச்சு விடுவாங்க, இது வச்சு விடுவாங்க.
வெளியாம்பு வெளியாம்பு.
ஆ, அது வரைக்கும் எப்படி?
ஆடியா
மண் இருக்கும் கையில.
இந்த மூணு கேட்கணும்.
அது மோனிகா
மோனிகா கேட்காம
வசந்தா எப்படி இருக்கு கேக்கு?
ஆ கேட்க மோனிகா கொடுங்க.
தாடியில வேண்டிய தாடியில மிரட்டி விட்டுக்கு
கேக் வந்து நல்ல பசியா இருக்கு. வேற என்ன சொல்றது?
தரம்.
சுபாசில் கேக் செய்ய தட்டுப்பாடு.
அப்படியே
நேற்று அத்தாங்களும் போய் வேண்டாம் வந்தேனும், நானும் போய் நேற்று இரவு வேண்டாம் வந்தேன்.
அதாங்க பதினஞ்சு நிமிஷம் ஒன்றான். நம்ம இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஒன்றான்.
அது கொண்டாட்டம் தானே முடிஞ்சிருக்கு. நிறைய பேர் வாங்க.
விஜயா சாப்பிடுங்க.
டீச்சர் மோனிகா கேட்கா
டீச்சர்கிட்ட கண்ணாடியோடய இருக்கு.
கொடுங்க டீச்சர். கேட்டா கேட்டா கொடுங்க.
இங்கே
கிடக்கா வந்து பாத்தீங்க.
அப்படி
கொடுக்காங்க கேட்க.
சுவாசிக்கு சாப்பாடு தேவை இல்லை, நாளை கொண்டு போட்டோம்.
காணும் தானே
கையில கொஞ்சம் வச்சிரு எனக்கு.
போய் தானே
ஆ சரி சரி, நீங்க சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஆ ஆ
அஞ்சு
அண்டி அக்கா டீச்சர் எல்லாமே இருக்கு.
டாங்க டாங்க டாங்க.
முதல்
சிரிக்க கண்ணோ. இது பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கணவருடைய இரண்டாவது உடுப்பு.
ரெண்டாவது உடுப்பு வல்லமை உள்ளவர் மகிமையானவர்களை எனக்கு செய்தார்.
ஓ, அப்ப எனக்கு ரெண்டாவது உடுப்பு.
ஓ, உங்களுக்கு இதுக்கு தான் உடுப்பு. பிறந்த நாள் போய் போட போய் பிறந்த நாள் போய்
எந்த உடுப்பு? ஆ, என்னோட மூன்று உடுப்பு. நான் இன்னொன்று போட போறேன். இப்போ விட மாட்டேன் நானும்.
ஆ போட போறீங்களா? போட மாட்டேன். அவள் அவள்
லிதியாக்கு தானே இல்லைப்பா, வருஷத்துக்கு கிறிஸ்மஸுக்கு மூன்று நாள் உடுப்பு இருந்தது. லிதியாக்கு இதோட நிக்கட்டும்.
ஏன்னா பிக்கிறியா நம்ம இது இது லைசன்ஸ்.
ஜோன் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜோனுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜோனுக்கு கேக்கு வைக்கல.
இவ்வளோ கேட்க வைங்க.
நீங்க எங்க போறீங்க?
இவனை இப்போ தான் அவ்வளோ அவுட்டு விட்டு இப்போ தான் கட்டிக்கிறேன். ஆக்கள் கொஞ்சம் வேற கொஞ்சம் இதாக இருக்கு. ஆ
உங்களோட உடுப்பு சொல்ல வார்த்தை இல்லை இந்த வருஷமா?
பார்த்தா இல்லையா?
வார்த்தை இல்லை.
அதான்
சீரோ மாடலா இருக்கு. மன்மத ராசா.
முதலாம் இருக்க
ஜோனு கை கொடுக்க போறீங்களா? கொடுங்க.
அடிக்காம போட்டு நடுப்பு.
இல்ல இல்ல, நீங்க அடிச்சு போடுங்க, உங்களுக்கு வடிவில்லை. சுஞ்சு பாருங்க, உங்களோட லிதியா குட்டி ஜோனு கை கொடுக்குறாவ. நீங்க கொடுத்த நீங்களே பாத்தீங்களா? எங்களோட புள்ள கை கொடுக்குது. நீங்க போய் கை கொடுங்க ஜோனுக்கு.
ம் இவனுக்கு John John Raja John Raja John ஜோனை பாருங்க. இப்போ தான் நாங்கள் அவட்டு கட்டி போட்டுருக்கோம். என்ன ஜோன் வந்து இப்போ கொஞ்சம் உற்சாகம் கூட்டிட்டார். உற்சாகம்
இங்க டோமினா பாத்தீங்கன்னு சொன்னா அத்தானை பார்த்து சிரிச்சு கொண்டே இருக்கிறா.
ஜாப் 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 வேணுங்க.
அத்தாண்ட பஞ்சாயத்து.
ஓகே, பார்த்தீங்கன்னா சார் இப்போ நான் வந்து எங்களோட கடையில் நிற்கிறேன். கடையில் வந்து இன்றைய நாள் எல்லாம் சர்ச்செல்லாம் முடிச்சுட்டு வந்து கடையில் வேலையை கொஞ்சம் செய்துட்டு தான் நாங்கள் அடுத்த கட்டம் கொண்டாட்டங்களுக்கு போக போகிறோம். என்ன முதலாவது வருடத்தின் ஓராம் தேதி நாங்கள் வேலையும் செய்யணும். ஏன்னா வேலை செய்கிறதால நாங்கள் எல்லாவற்றையும் வந்து பெற்றுக்கொள்ளணும். என்ன வேலையும் செய்யணும் கட்டாயம். அப்போ கையிட்டு செய்யும் வேலைகளை கடவுளை ஆசீர்வதிப்பார். அப்போ அதுக்குரிய செய்ய வேண்டிய பகுதி வந்து எங்கள்கிட்ட இருக்குது. இன்றைய நாள் கூட ஓராம் தேதி கூட நாங்கள் ஒரு இன்றைக்கு போய் கடையில் போய் வேலை செய்தோம், ஒரு சம்பாதிச்சோம்ன்ற ஒரு மனதில் ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதை நாங்கள் பேசுவோம். என்ன கட்டாயம் சப்புறப்பான அது அப்படி இப்படி அண்டு யோசிக்கிற அளவுக்கு இல்லாமல் இன்றைய நாளும் வந்து நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நான் போக போகிறோம் நிறைய இடங்களுக்கு. இன்றைய வருஷம் தானே, நிறைய இடங்களுக்கு போக வேண்டியா இருக்குது. போய் நிறைய உறவுகளை சந்திக்கணும், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறணும். வேண்டிய நாளும் இன்றைய வருடம் கர்த்தர் கையெட்டி செய்யும் வேலைகளை ஆசீர்வதிப்பார். வேலைகளையும் ஆசீர்வாதத்தை கட்டளை நம்புகிறோம். இப்போ நீங்களும் வந்து உற்சாக மனதோட இந்த வருடத்தில் வேலையை போகிற பொழுது அந்த மாதிரியான எண்ணங்களோட போவோம். நிச்சயமாக கடவுள் நம்முடைய கையெட்டி செய்யும் வேலைகளை ஆசீர்வதிப்பார். அவர் நமது நல்ல பொக்கிஷான வானத்தை திறப்பார். அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு மன தைரியம் வந்து இருக்கட்டும் எப்பொழுதும். பொழுது வேலை பொழுது கடவுள் எங்களுக்கு தருகிற வேலை செய்கிறதுக்கு நல்ல ஒரு பலன், அந்த சமாதானம் எங்களை ஆளுகை செய்யும். அப்போ போய் நாங்கள் பார்ப்போம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூவன் நித்யாக்களையும் வந்தாச்சு. நாங்கள் வேண்ட வீட்டை போயிருந்த நாங்கள். ஆனால் இவை வந்து இன்றைக்கு இப்போ ஓ இப்போ புது
பூராடம்
யாழ்ப்பாணம் போகிறோம்.
இப்போ யாழ்ப்பாணம் போப்பேன் நம்ம என்ன புது வருடத்தை முன்னிட்டு.
யாழ்ப்பாணத்தில் செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஓ அதால வந்து இவைய பிடிக்க இயலாது, இரவு தான் வருவினம். அதுக்கு அனுப்பி உங்களை கூப்பிட்டுக்கிறோம். புது வருட வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
உங்களுக்கு முறித்தாகட்டும்.
சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் எப்பவுமே ஹாப்பியா இருங்க. இந்த மோயிரம் நெளிஞ்சிட்டு ஹாப்பியா இருங்க.
எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள். எப்பவுமே சந்தோஷமா இருங்க.
புது வருட இல்லையா? புது வருட வாழ்த்துக்கள்.
உங்களோட நேயா குட்டி
ஏய், உனக்கு தான் பிரச்சனை.
இந்த மோயிரத்தையும் நெளிச்சு போட்டாரு.
ரைட், சம்பவம்.
கைதாங்கோ புது வருட வாழ்த்து.
தாங்க வீடு எடுக்கிறீங்களா? ஓகே, உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
எங்களோட தங்கமணி பொண்ணுமணி அதானோ நித்தி கலட்டி போட்டேன்.
கை கொடுக்க மோதிரம் வேறு அப்படியே கலாட்டி எடுத்தாரு.
இந்தாங்க, அதானோ
இன்றைக்கு எத்தனை மோதிரம் கலட்டலாம்.
இல்லையா? கை கொடு.
இந்தாங்க புது வருட வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லா நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா குழு குழுன்றுங்க.
வாழ்த்துக்கள். யார் அந்த கண்ணாடியக்கா?
பாத்தியா பையன் அப்படி வாழ்த்துட்டேன் பிள்ளையே. சரி ஓகே, உண்மையாவே நல்ல சந்தோஷம். வாங்க நீங்களும் welcome.
சந்தோஷம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள்.
ஆ, புது வருட வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கு இந்த வருஷம்?
இந்த வருஷம் நல்லா இருக்கு.
நேயா குட்டி புது வருட வாழ்த்துக்கள்.
இப்ப நித்திராதலுமே தான் அப்படி இருக்குன்னு தெரியும்.
கொஞ்சமா எங்க போறீங்க? ஆ
என்ன
அவ உன்னையும் காட்டுவா.
ஆ உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள்,
வருட வாழ்த்துக்கள்.
தியா குட்டி சொல்லல தங்கச்சிக்கு, சங்க தங்கச்சி சொல்லுங்க, என்ன சொல்ல போறீர்கள்?
தங்கச்சி சொல்லுங்க வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வார வருஷம் நேயா குட்டி சொல்லுவா புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேயா குட்டி சூப்பரா இருக்குது. நேயா குட்டி உங்களோட உடுப்பு ஆ
கை தட்டுற,
கைதட்டுறா கைதட்டுறா.
சூப்பரா.
அக்கா அக்கா எல்லாம் சூடா எல்லாம் பெட்டு வச்சு வைக்கிறான் பாரு.
ஹாப்பி நேயா ஹாப்பி
அதுதானே ஏதோ கலர் கலரா போட்டு
நேயா ஹாப்பி
அக்கா மஞ்சள் சூடா.
நீ கப்பி
நீ ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு அப்பாவோட.
சொல்லுவா சொல்லுவா. ஹாப்பி நேயா ஹாப்பி.
சொல்லுவா. இப்ப வெக்கப்படுறா.
வெக்கப்படக்கூடாது.
பும் பும்.
ஓகே ஆ பும் பும் இல்லையில போப்பேன் உண்டைக்கு.
ம்
வடிவா இருக்கு உங்களோட உடுப்பு செலெக்ஷன்.
ஆ சொன்ன கொஞ்சம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
உயரமா இருந்த வடிவா இருக்கு.
இல்ல இது வந்து இப்படித்தானே போடுறதான்.
என்ன
என்டிய பாருங்க இவ்வளவு நீளம் உண்டு.
நீளமா
இல்ல, ஆளு உயரமானது.
அது ஹீல்ஸ் உயரமா போடணும். நான் தான் எடுத்து வச்சுக்கணும் இன்றைக்கு போடுறது. பார்த்தா என்ன இப்படி தெரியணும் இல்ல இருக்கு. எந்த
காணாது
இது ஆளு
உடுப்பு எப்படி இருக்குது?
காணாது.
இது ஆளு கட்டியல.
ஆ
எந்த உடுப்பு எப்படி இருக்குது?
வடிவா இருக்கு.
வடிவா இருக்குது. யோசிச்சு பாப்பீங்களே என்ன இதோட நிக்கிறேன்.
என்ன கண்ணாடி?
கண்ணாடி வழியா இருக்கு.
அதான் கண்ணாடி வந்து அதை மறைச்சு போகணும்டா கண்ணு.
ஆனா இல்ல ரெண்டு விதமான ரெண்டு விதமான துணி ஜாயின் பண்ணிவிடாங்க.
மாறி இந்த கூலிங் கிளாஸோட மாறி
மாறிடுவேன் இந்த கிளாஸ். எல்லாருமே நான் கிஃப்டா தந்திருக்கணும். எல்லாருக்கும் வந்த அப்புறம் கடைசி எனக்கு வந்துருக்கு.
லியாக்கும் கண் வைத்தோம்.
யாரு லிதியாக்கம்மா எப்படி
லைட்டா இருக்குது.
ஆனா அதை தாங்குறதுதான் கஷ்டம் உண்மை.
ஆனா அப்படி ஒன்றும் பெருசா தெரியல உங்களுக்கு.
ஆ, இப்ப தெரியாது, கொஞ்சம் டே போக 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 தான் தெரியும்.
என்ன செய்றீங்களா?
ரெண்டு மூணு நாளைக்கு பிறகுதான் அப்படி
இன்றைய நாலு நாள் ஆச்சு. இங்கே இந்த உடுப்பும் புதுசு தான். இந்த வடியா இருக்கு.
வடிவா இருக்கு. அது எத்தனை நடக்கு படு
படியா இருக்கா?
நாங்க எடுத்த உடுப்பு அப்புறம் பின்னே இருந்தா போடுவோம்.
பின்னர் உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனோட எத்தனை மணிக்கு வந்துருவீங்க நீங்கள்? அப்போ
நாங்கள் லேட்டாக லேட்டாக தான் நினைக்கிறேன்.
நீங்களும் பெறலாம் அங்க நேரடியா. ஆ எட்டு மணி
லேட்டாக எட்டு மணி? ஏன் எட்டு மணி?
எல்லாமே கொஞ்சம் அங்க கொண்டாடப்பேன் பாருங்க. அந்த எட்டு மணியே காணாது பாருங்க.
ஆ
இல்லை, எட்டு மணி அப்படி வந்து எட்டு மணி.
சும்மா அதுக்கு உள்ள வந்துடும்.
ஆ அவ்வளோ.
வந்துடுவீங்களே? சரி ஓகே, வந்தா சந்திக்கலாம் நாங்கள்.
ஓகே, சந்தோஷம்.
நேயா குட்டி சரி ஓகே, உண்மையா சந்தோஷம். நான் இவ லேட்டா வருவீங்களோட தான் இப்போ கூப்பிட்டேன் நான்.
ஏன் அப்படி பாய் சொல்லுங்க. ம் ம்
நேயா குட்டி பாய் சொல்லுங்க. பாய்.
எங்கள் எங்களை நேசிக்கிற
அவங்க பிறந்த நாள்ல தான்
எல்லாருக்கும்
உறவுகளுக்கும் புது வருட வாழ்த்துக்கள்
கொண்டாடப்படும்.
எல்லாருக்கும் ஓ
இன்றைக்கு.
ஓ
கொண்டாடும் இன்றைக்கு பிறந்த நாள் சும்மா இந்த எங்களோட அக்கா நம்ம
அப்போ அங்கே போகணும் இன்றைக்கு நாங்கள். அப்போ ஓகே, அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளுவோமே.
பார் முடிப்போமா?
ஆ சரிங்க.
ஓகே.
வந்த உடனே நாங்கள் எங்கள் வீட்டுக்காரருக்கு எல்லாம் புத்தாண்டு வாழ்க்கை சொல்லிட்டோமே.
ஓ சொல்லியாச்சு.
பெரிய என்ன செய்றீர்கள்? வாக்கு தட்டை தொட்டுற பாத்தீங்களா, கொடுத்த உடனே விட்டுறாரு. அதுதான் அதான் முக்கியமா பாத்தீங்கன்னா. சர்மியாகா புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க நீங்க.
எங்க கையை நீட்டினா தானே தானே
மோனிகா தான் படிவா இருக்கு.
ஏன் கம்சியும் படி வாக்கடக்கு அவன் படி வாக்கடக்கு.
சி அது நான் மோனிகாவை காலமே பாத்துருக்கேன்.
இன்றைய நாள் மனம் குளிர குடிமை வார்த்தைகளை பேசுங்க.
அச்சோ சர்மியா நீங்க எப்பயா சொல்லுங்க, நாங்க அம்சியை விட்டு கொடுத்து கதைச்சிருக்கிறோம்.
இல்ல
நான் காலம் அவளை கண்டபடியா தான் அப்படி சொன்னேன்.
எல்லாம் படி.
ஓ கம்சன் வடிவு, அதை விட நான் நல்ல வடிவா இருக்கிறேன். சொல்லுங்க அவன் இந்த வடிவு இருக்கா
நல்ல
வாழ்க்கையில மறக்கவே. இன்றைக்கு என்ன செய்யற போட வேண்டிய சூழ்நிலை. அப்ப சர்மியா சாப்பிட்டீங்களோ?
இனிமே தான் சாப்பிட போறோம்.
பசிக்குது உங்களுக்கு? எனக்கும் தான்.
சரியான பசி தான்.
சரியா, நாளைக்கு நீங்களும் வந்து போட்டீங்களாகும்.
சரி, நாங்கள் இப்போ எவ்வளோ வந்தவ வந்துட்டு
அம்மா வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வர லேட் ஆயிட்டு நாங்க வந்துட்டு திருப்பி
ஆ இப்பவே ரெண்டு மணி ஆயிட்டு இங்க பிறந்த நாள் இல்லோ. அப்ப அடுத்த கட்டம் இல்லாம எல்லாம் குதூகலமா எல்லாம் ரெடி ஆயினா அடுத்த தரம் மலிக்கிட்டு கொண்டு வரணும்.
அடுத்த தரம் போய் வழிகிட்டு கொண்டு வர போறோம்.
இதோட ரெண்டாவது உடுப்பு சர்மியா நாங்க இனி போடுற மூன்றாவது.
அப்ப வருஷத்துக்கு அப்ப புது சரக்குன்னா வருஷம் ஃபுல்லா புது உடுப்பு தான்.
சரியா சந்தோஷம்.
ஆ
அடுத்த மூன்றாவது போட்டு வருவோம். அவரும் அப்படிதான் போட்டுக்கிறோம். ரெண்டாவதா
ஓ
அப்ப கணக்க உடுப்படுத்திருக்கிறீங்க போல.
ரெண்டு ரெண்டு உடுப்படுத்துனாங்க.
ஆ நல்லா இருக்கு,
ஐயா உருகி ஓடுங்க வாக்கு தத்தம்.
நல்லா இருக்கு. இது ஆயிரம் ரூபா தான்.
ஆ
நல்லா இருக்கு, வடிவா இருக்கு,
அது பசியார விட்டோணும்.
இது அஞ்சூறு ரூபாவா?
நல்லா இருக்கு.
முத்தமொழி இல்ல முத்தமொழி
ஒரு கம்மால விட்டோணும்.
போட்டோக்கு மேல
நல்லா. ஓகே, நாங்க சாப்பிடுங்க பாப்போம்.
ஆ
சாப்பிடுங்க பசி.
இவன் கலரஞ்சிரனே கூட்டிட்டு
பெரிய அண்ணா என்ன மாதிரி சிரிக்கிறார் பாத்தீங்களா? என்னடா இந்த கதை.
ஓகே. இப்போ வேற வருடம் ரெண்டு முதலாம் தேதி
இல்ல அது இல்ல, புது வருஷம் ஒரு மாற்றங்கள் இருக்குல்ல.
அதானே இந்த வருஷத்துல மாடல் நான்
சோறு சாப்பிட போகிறோம்.
ஆ பின்ன
ஒரு வாக்கு தத்தத்தை குறைச்சி பாருங்க, சுத்தம் பண்ண போகிறாங்க முழுக்க ஃபுல்லாக ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுத்தம்.
மாடல்.
மார்னிங்
இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு
கண்ணுக்காங்க முழுக்க அழுக்கலாம்.
அம்மாட சொல்றாங்க, கவனமா இருக்குங்க. ஓகே, இன்றைக்கு வந்து ரச்சி கறி, பருப்பு, கேரட் சம்பல். இன்றைக்கு நாங்கள் மதிய சாப்பாடு வந்து
ஆனால் கருப்பு கண்ணாடியெல்லாம் தெரியுது என்ன என்ன
கூட இப்படி மானத்துட்டு பரவாயில்ல, லைட்டா தெரியுது, டாக்கா தெரியாது.
சந்தோஷமா வந்து சாப்பிடுங்க.
பசிக்குது, சாப்பிட போறோம்.
சாப்பிடுங்க சாமி, நீங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சோத்திரம் நன்றி சொல்லுவோம். நன்றி ஆசீர்வாதம்.
சாப்பிடுங்க.
எப்படி சொல்லுங்க? காட்டும் பசி போலாங்க.
ரெண்டு மணி ஆச்சு.
அதான் விடிய காலமா இனிப்பா செய்வாங்க.
அதுதான்
என்ன கூட்ட செஞ்சு போட்டோம் அம்மா.
இனிப்பா சாப்பாடு வருஷம் ஃபுல்லா இனிப்பா இருக்கு.
டீ டீயும் இனிப்பு தானே, அது தின்னது தானே வேகாம.
அதுதானே அதுதானே.
எப்படி சாப்பாடு? ஆ பசி இந்த டைம் தாண்டிட்டு. மோனிகா மோனிகா உண்மையால ஹாப்பியா இருக்கிறா தெரியுமா?
ம்
ஆ உங்க சிரிப்பை பார்த்தீங்களா? கண்ணெல்லாம் சிரிக்குது மோனிகாவுக்கு.
மறுபடியும் இருந்து சாப்பிடுங்க. கண்ணெல்லாம் சிரிக்குதா? மறுபடியும் இருந்து சாப்பிடுங்க.
ஆ
நீங்களும் இப்போ சாப்பாடு கொடுக்க முடியும் வருஷங்கள் கிறிஸ்துமஸ்
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க என்ன? சரி, நாங்கள் சாப்பிட்டு தொடருவோம். பசியில் எல்லாம் சாப்பிடுவோம். ஓ உண்மையாக தான் பசியில்.
இல்லையா?
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சுக்கு வீட்டு எல்லாம் போய் வடிவாக சாப்பிட்டுட்டு அங்கே தான் மதிய சாப்பாடு வடிவாக சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். இனி வந்து பின்னேரம் நாங்கள் போகணும். ஏன்னா இப்போ நேரம் மூன்று மணி ஆயிட்டு பின்னேரம் நாங்கள் போகிறதுக்காண்டி ரெடி ஆகிறதுக்கு வந்திருக்கிறோம். இதோடு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன
அப்போ எப்படி போச்சு உங்களுக்கு வேறு சமையல் ரெண்டே நாள்?
அது சும்மா கண்ணாடியோட பண்ணா போச்சு,
கண்ணாடியோடு போச்சு என்ன?
கண்ணாடியோட போச்சு.
கண்ணாடியால் பார்க்க அப்படி தெளிவாக தெரியுதெல்லாம் உலகம் எல்லாம் மாதிரியே தெளிவாக தெரியுதோ?
ஆ இல்லை இருட்டா உலகம் தெரியும்
உலகம் ஒரு உருண்டை அம்மா.
செட்டியான உருண்டை
இந்த வருஷம் மட்டும் கண்ணாடி போட்டு பார்க்க வச்சுட்டாங்க.
இல்லை, அதை நான் நேற்றே போட்டுட்டு இருந்தேன், அதான் பிரச்சனை இல்லை.
இல்லை, இப்போ வருஷ பிறப்பை விட நாங்கள் கண்ணாடி போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கேன்.
இவர் கணக்க கதைக்கிறால இவருக்கு வில்லங்கம் என்று தெரிந்து கொள்ளாம இருக்கிறார்.
சும்மா ஒரு ஜோக்கா சொல்கிறேன்.
ஓ அது சரி, ஓகே. அப்போ இந்த வருஷம் வந்து நல்ல சந்தோஷமா போய் கொண்டிருக்குது மக்களே. சந்தோஷமா இருங்கொண்டு சொல்றது நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு சரி, சந்தோஷமா இருப்போம். என்ன இந்த வருஷம் சந்தோஷமா இருப்போம், சிரிச்சு கொண்டு, சிரிப்புக்கு குறைவில்லை.
ம் ஆ
ஓகே, ம் துவக்கம் இப்படி இருந்தாலும் அது முடிவு வெற்றியாக தான் இருக்கும். என்ன துவக்கத்தில் இப்படி இப்படி இதுகள் சின்ன சின்ன இதுகள் வந்தால் தான் முடிவு வெற்றியாக இருக்கும்.
அதான்
துவக்கத்திலேயே சந்தோஷமா கூட இருக்கக்கூடாது குதூகலமாக.
முடிவு வெற்றி. கத்தர் அவர் நல்லவர்.
ம் அப்படி சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
ம்
நீங்களும் சந்தோஷமாக இந்த வருஷத்தை கொண்டாடி கொண்டிருங்கோ. இன்றைக்கு வந்து நாங்கள் வேலைக்கு இந்த வீடியோ காணொலி நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன சொன்னால் இரவைக்கு வந்த பர்த்டேன்றபடியாக நாங்கள் அதுவும் ஒரு வீடியோ எடுப்போம். அதை நாங்கள் அப்புறம் லேட்டாக போட்டுக்கொள்ளாம என்ன இன்றைக்கு அங்கே தான் நிற்போம்.
ம்
அப்போ இவர் பிஸி ஆகிடுவார் அங்கே நின்றா எவ்வளோ பேர் எல்லாம் மாதிரி வேணாம்.
நாங்கள் ஃபுல்லாக அங்கே நிற்க மாட்டோம், வேறு இடங்களும் போதான் பின்னர் வாங்க இங்கேன்னு.
பின்னே தான் இங்கே போகிறோம் நாங்கள்.
ஓமோ ம்.
அப்போ அதால் வந்து கொஞ்சம் வீடியோ போட கஷ்டமாக இருக்கும் அப்லோட் பண்ணுறது. அப்போ இந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வேலைக்கு வந்துடுமே இல்லையா குட்டி? ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.